بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آله.
அனைத்து இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Thalapathy அவர்களின் நல்லாசியுடனும் அகில இந்திய பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் அவர்களின் வாழ்த்துக்களுடனும் ஈரோடு மாநகர மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்நிகழ்வில் எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் முத்தவல்லி அவர்களே, இமாம் அவர்களே, ஜமாத் தோழர்களே மற்றும் Thalapathy நெஞ்சில் குடியிருக்கும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று எல்லா புகழும் இறைவனுக்கே என்ற அடைமொழியோடு உலகில் உள்ள ஜீவராசிகளின் பசியை இந்த உலகிற்கு உணர்த்தும் வகையில் ஒரு மாத காலம் சுய ஒழுக்கத்தோடும் கட்டுப்பாடோடும் உண்ணா நோன்பிருந்து மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாய் கொண்டாடப்படும் ஈகை திருநாள் ரம்ஜான் பண்டிகைக்கு Thalapathy அவர்களின் சார்பாகவும் பொதுச் செயலாளர் அவர்களின் சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, மதத்தால் நாம் வேறு வேறாக இருந்தாலும் பிறப்பால் நாம் அனைவரும் ஒன்று என்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கம் தமிழக வெற்றி கழகம். அதனை சார்ந்த நாங்கள் அனைவரும் உங்களோடு இஸ்லாமிய சகோதரர்களோடு உறுதியாக தோளோடு தோள் நின்று உங்களுக்கு பாதுகாப்பு அரணாய் இருப்போம் என்று இந்த நேரத்தில் நான் உறுதியளித்து இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த BP அக்ரஹார கழக தோழர்கள் உங்கள் அனைவரையும் மனதார பாராட்டி வாழ்த்தி எனக்கு வாய்ப்பு வழங்கியதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.